வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோழன் ஒரு ரெண்டு நிமிஷங்க அப்படின்னு கிளம்பி கூப்பிட்ட நிலா கிட்ட சொல்லிட்டு பின்னாடி வந்து நிற்கிறாரு. அவரு அதீத வருத்தத்துல நின்றுட்டு இருக்க நிலா பக்கத்துல நிக்கிற சேரன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பாங்கிறாரு. ஏன்னு நிலா கேட்க, நீங்க ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போறத நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சேரன் சொல்ல, அதுல என்னென்ன இருக்கு, இப்பெல்லாம் கோர்ட்டுக்கு போறது டிவோர்ஸ் வாங்குறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாயிடுச்சுங்கிறாங்க நிலா. மத்தவங்க கதை எதுக்குப்பா, நாம நம்ம வீட்டுல நடக்கிறத பத்தி தானே பேச முடியும் அப்படின்னு சேரன் சொல்ல நிலா அமைதியாக தான் நிற்கிறாங்க. நீ இத்தனை நாள் இங்கே இருந்ததுல நீயும் சோழனும் சேர்ந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்ப்பா. எனக்கு தெரியும்பா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன சூழ்நிலையே வேற. இருந்தாலும் காலப்போக்கில் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்ந்திருந்தா நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போங்கிறாரு சேரன். நிலா கொஞ்சம் தர்ம சங்கடமா பார்க்க, நிலா நீ என்ன தப்பா நினைச்சிடாத, இது என்னோட ஆசை. என் தம்பிக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு மனைவியா வரணும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்ப்பா, அதுக்கு வாய்ப்பு இருந்தா அப்படின்னு சேரன் நிறுத்த, இல்லைன்னா அதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க சோழன் பின்பக்க வாசல்ல இருந்து திரும்புறாரு. எனக்கு சோழன் மேல அப்படி எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லை, ஒரு நாள் கூட நான் அவர் அப்படி நினைச்சதும் கூட இல்லை அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க அதை சோழன் கேட்டுட்டு அப்படியே நின்னுட்டு இருக்காரு. அவரால் எதுவும் சொல்லவோ செய்யவோ முடியாத நிலையில இருக்காரு. மறுபடியும் திரும்பி போய் அவரு பழைய இடத்துலயே நின்னுக்கிறாரு. சோழனுக்கும் அப்படிதான், என் மேல பெரிய ஈர்ப்பெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு நிலா சொல்ல உடனே பதற சேரன், இல்லப்பா அவன் அப்படின்னு ஏதோ சொல்ல வர, அண்ணே நான் பேசிடுறேன்னு, எனக்கு எப்படி இது கட்டாய கல்யாணமோ அவருக்குமே இது கட்டாய கல்யாணம் தான், எனக்கு உதவி பண்ணதான் அவர் இந்த கல்யாணமே பண்ணிக்கிட்டாரு, அதுல இருந்து அவரை வெளியில கொண்டு வர வேணாமா அப்படின்னு சோழன் ஏதோ புதைக்குழியில இருக்க மாதிரியும் இவங்க அதை காப்பாத்த வந்த காவல் தெய்வம் மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க நிலா. இல்ல நிலா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே பிளீஸ்ண்ணே பிளீஸ், இந்த விஷயத்துல என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, நீங்க என்னைக்குமே என்ன ஃபோர்ஸ் பண்ணதே இல்லை, அது இந்த விஷயத்திலையும் என்னை எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு நிலா சொல்ல ஏக்கமா தலையை மட்டும் திருப்பி பாக்குறாரு சோழன். சோழனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பான்னு கல்யாண மாலை ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க நிலா. அது நான் விலகுனா தானே நடக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, நிலா அப்படிங்கிறாரு சேரன். அண்ணே என்னை நம்புங்க அண்ணே, நான் தான் சொல்றேன்லன்னு அருள்வாக்கு சொல்றாங்க நிலா. இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு சேரன் அப்படியே நின்னுட்டு இருக்க நிலா அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அவ மனசுல என்ன இருக்குங்கிறத அவ தெளிவா சொல்லிட்டா. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, நாமளும் கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சோழனும் உள்ளர வர்றாரு. போலாமாங்கன்னு அவர் கேட்க, ஆ அப்படிங்கிற நிலா, அண்ணே இந்த கேஸ் சீக்கிரமா முடியணும்னு நீங்க வேண்டிக்கோங்க அண்ணே அப்படிங்கிறவங்க சுவாமி மாடத்துக்கிட்ட வர்றாங்க. அங்க ஆல்ரெடி தீபம் எரிஞ்சிட்டு இருக்க நிலா கண்ணை மூடி கையை கூப்பி, கடவுளே எனக்கு சீக்கிரம் டிவோர்ஸ் கிடைச்சிடணும், இந்த பிரச்சனையில இருந்து நான் சீக்கிரம் வெளியில வரணும் அப்படின்னு சீரியஸா வேண்டிட்டு இருக்காங்க. அடுத்து சேரனும் கையை கூப்பி சாமி முன்னாடி நின்னுட்டு இருக்க நிலாவை பாக்குற சோழன் அண்ணனை பாக்குறாரு. கடவுளே, இந்த பிள்ளைங்களுக்கு டிவோர்ஸ் மட்டும் கிடைச்சிடவே கூடாது, சீக்கிரமே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சேரன் வேண்டிட்டு இருக்காரு. நிலா ரொம்பவே வேண்டிக்கிட்டு தலைக்கு மேல கும்பிடு போட்டுட்டு பேக் எடுத்துட்டு போலாமாங்கன்னு சோழனை கேக்குறாங்க. அவரு ம் அப்படிங்க, அண்ணே நான் வரேனே வாங்க அப்படின்னு சோழனோட நடக்க ஆரம்பிக்கிறாங்க நிலா. சேரன் ரொம்ப தவிப்பா போற ரெண்டு பேரையுமே பாத்துக்கிட்டு இருக்காரு. நிலா கிடுகிடுன்னு நடக்க சோழன் ரொம்பவே தயக்கமா செருப்பு போட்டுக்கிட்டு அத்த மாதிரி நகர்ந்து போறாரு. போற ரெண்டு பேரையுமே ஏக்கமா பார்த்துட்டு நிக்கிறாரு சேரன். டக்குன்னு அவரோட கண்ணுல சோழன் மட்டும் தனியா திரும்பி வர்ற மாதிரி தெரியுது. ரெண்டு பேரும் ஆட்டோல வந்து கோர்ட்ல இறங்குறாங்க. என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படிங்கிற சோழன் இந்தாங்க அப்படின்னு ஆட்டோவுக்கு பணம் கொடுக்குறாரு. போலாமான்னு அவரு கேட்க ம் அப்படின்னு நிலா வர்றாங்க. ரெண்டு பேரும் என்ட்ரன்ஸுக்கு வந்து பார்க்க அங்க ஒரே கூட்டமா இருக்கு. லாயர்ஸ், காமன் பீப்புள்னு அந்த இடமே எள்ளு விழுந்தா எண்ணெய் ஆகிற அளவுக்கு கசகசன்னு இருக்கு. சேரன் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு, ஏங்க இதுல எங்கங்க உங்க அட்வொகேட்டை தேடுறது அப்படின்னு கேட்க, இருங்க நான் ஃபோன் பண்றேன் அப்படிங்கிற நிலா கால் பண்றாங்க. அவங்க லாயர் உள்ளர இருக்காங்க. ஃபோன் எடுத்துட்டு அவங்க ஹலோன்னு சொல்ல, ஹலோ மேம் நாங்க கோர்ட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ ஓகே ஓகே நீங்க ஸ்ட்ரைட்டா உள்ள வந்து ரைட் கட் பண்ணி உள்ளர வாங்க அப்படின்னு லாயர் சொல்ல, நிலா எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஓகே சரிங்க மேம்னு போனை வைக்க என்னாச்சுன்னு கேக்குறாரு சோழன். உள்ளர வர சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க போலாம் வாங்கன்னு சோழன் நடக்க நிலா எக்ஸ்கியூஸ் மீன்னு முத ஆளா சொல்லிக்கிட்டு உள்ளர வர்றாங்க. எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிக்கிட்டே உள்ளர வந்து பார்க்க அங்கேயும் ஒரே கூட்டமா தான் இருக்கு. நிலா கண்ணாலேயே அவங்க லாயரை வலவீசி தேடிட்டு இருக்க சோழன் கூட்டத்தை பார்த்து ஐயோ அப்படின்னு நிக்கிறாரு. நிலா அவங்க லாயரை கண்டுபிடிச்சு மேம் ஹாய் மேம்னு சொல்ல அவங்களும் ஹாய் மேம் அப்படின்னு எழுந்து வர்றாங்க. ஓ வந்துட்டாங்களாங்கிற மாதிரி சோழன் பார்க்க ஹாய் பாங்கிறாங்க. வணக்கங்கிறாரு அவரும். நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்கிற அவங்க லாயர் சுரேஷ், இவர் தான் சோழன், இவங்க தான் நம்ம கிளையண்ட், கேஸ் என்ன நம்பர்ல இருக்குன்னு செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு அவங்க சொல்ல சரிங்க மேம்னு அவர் போறாரு. அண்ட் நீங்க ரெண்டு பேரும் இந்த அஃபிடவிட்ல சைன் பண்ணணும். ஆ சைன் பண்ணிடுங்கன்னு அவங்க நீட்ட நிலா மொத ஆளா பேனாவுக்கு கையை நீட்டுறாங்க. இந்த இடத்துல சைன் போடுமா அப்படின்னு கொடுக்க நிலா சைன் போட்டு கொடுக்குறாங்க. அடுத்து சோழனை பார்த்து ஈன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படின்னு சொல்ல அவங்களும் சைன் பண்ணிடுங்கிறாங்க. சோழன் ஒரு பெருமூச்சு எடுத்துட்டு நிக்க, ஏங்க சைன் பண்ணுங்க அப்படின்னு நிலா சொல்ல ம் அப்படிங்கிற சோழன் இனி தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லைன்னு அதுல சைன் பண்றாரு. அதுக்குள்ள சுரேஷ் கொஞ்சம் பேப்பர்ஸோட வந்துற இதை பார்த்துட்டு ஆ ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறவங்க சுரேஷ் கிட்ட திரும்பி ஆ நம்ம கேஸை எத்தனாவது கேஸா போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்க ஃபர்ஸ்ட் கேஸ் தாங்க மேம்ங்கிறாரு அவரு. ஃபர்ஸ்ட் கேஸா தான் நம்ம கேஸை போட்டிருக்காங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கூப்பிட்டுருவாங்க, அவங்க கூப்பிடுறத லிசன் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி வந்துருங்க. ஆ Suresh take care of them அப்படின்னு சொல்லிட்டு லாயர் போக ஓகேங்க மேடம் அப்படிங்கிற சுரேஷ் அவங்க பக்கத்துல வர்றாரு. நிலா ரொம்ப ஆர்வமா சார் என்னன்னு கூப்பிடுவாங்கன்னு கேக்குறாங்க. உங்க கேஸ் நம்பர் சொல்லி உங்க ரெண்டு பேர் பேரையும் கூப்பிடுவாங்க, அப்ப நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நிக்கணும் அப்படின்னு அவர் சொல்ல நிலா ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. உங்க case number six three two one Nila Cholan அப்படின்னு கூப்பிடுவாங்க, அப்படி கூப்பிடும்போது நீங்க வந்துருங்க, மத்ததெல்லாம் மேம் பாத்துக்குவாங்க அப்படின்னு சுரேஷ் சொல்ல ஓகேங்கிறாங்க நிலா. ஆ ஓகேங்க மேடம்னு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. நிலா தயக்கத்தோட இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்க, ஏங்க என்னங்க ஏதோ மீன் மார்க்கெட்ல மீன் வாங்குற மாதிரி இவ்வளோ கூட்டம் நிக்குது அப்படின்னு கேட்க, அதாங்க எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு நிலாவும் அங்க இங்க பார்க்க, என்னங்க எல்லாரும் டிவோர்ஸ் வாங்க தான் வந்திருக்காங்களான்னு சோழன் கேட்கிறாரு. எங்க குடும்ப நீதிமன்றம்னு தானே போட்டிருந்தது, அப்ப அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயையோன்ற மாதிரி ஏக்கமா பார்த்துட்டு நிக்கிறாரு சோழன். ஏங்க நாம முன்னாடி போய் நிக்கலாமா அப்படின்னு ஏதோ புதுப்பட ரிலீஸ்க்கு டிக்கெட் வாங்க போற மாதிரி நிலா கேக்குறாங்க. எது இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி முன்னாடி போய் நிக்கலாம்னு சொல்றீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, ஃபர்ஸ்ட் கேஸே நாம தான் இல்ல, அதான் நாம இப்பவே போய் நிக்கலாமான்னு யோசிச்சேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ இவ எந்த இடத்துலயும் கேப்பே கொடுக்க மாட்டா போல இருக்கே அப்படின்னு நினைக்கிற சோழன், ஏங்க ஜட்ஜே இன்னும் உள்ளர வரலங்க, கொஞ்சம் டைம் போகட்டும், ஜட்ஜு வந்ததுக்கு அப்புறமா நம்ம முன்னாடி போய் நிக்கலாங்கிறாரு. ஆ அப்படின்னு நிலா தலையாட்டுறாங்க. நிலா ஒரு மாதிரி அன்னீசியா முகத்தை தொடச்சிட்டு நிக்க, ஏங்க உட்கார்றீங்களா பெஞ்ச்ல அப்படின்னு சோழன் கேட்க, ஆஹா அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு நிலா சொல்ல, தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா எடுத்துட்டு வருவான்னு சோழன் கேட்க, ம் சரின்னு தலையாட்டுறாங்க நிலா. ம் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு சோழன் வேகமா தண்ணிக்காக போறாரு. இந்தாங்கன்னு ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு வந்து கொடுக்க தேங்க்யூன்னு சொல்லிக்கிட்டே அதை ஓபன் பண்ணி குடிக்கிறாங்க நிலா. அங்க லாயர் சுரேஷ் கிட்ட எல்லா பேப்பர்ஸையும் செக் பண்ணிட்டீங்கல்லன்னு கேட்க, ஆ செக் பண்ணிட்டேங்க மேம்ங்கிறாரு அவரு. அடுத்து சோழனும் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு கீழே வைக்கிறாரு. அப்போ ஜட்ஜு உள்ளர வர ஜட்ஜ் வந்துட்டாங்கிறாரு சோழன். அவங்க எல்லாருக்கும் ஒரு கும்பிடு போட, எல்லாரும் அவங்களுக்கு கும்பிடு போட சிரமம் சொல்லிட்டு அவங்களும் உட்கார்றாங்க. அப்போ ஜட்ஜு டேபிள் பக்கத்துல உட்கார்ந்திருக்க ஒருத்தர் ஒரு கேஸ் கட்டை எழுந்து ஜட்ஜு கிட்ட கொடுக்குறாரு. உடனே நிலா, ஏங்க ஜட்ஜு வந்துட்டாங்கல்ல, நம்ம முன்னாடி போய் நிக்கலாமா அப்படின்னு கேட்க, ம் அப்படின்னு தலையாட்டுறாரு பலியாடு மாதிரி சோழன். அப்பதான் அவங்க கூப்பிட்டா நமக்கு கேட்கும் அப்படின்னு ஏதோ ஒரு மைல் தூரத்துல நின்னுட்டு இருக்க மாதிரி நிலா சொல்றாங்க. உடனே எக்ஸ்கியூஸ் மீன்ட்டு நிலா நடக்க ஆரம்பிக்க வேற வழி இல்லாம சோழனும் கூடயே வர்றாரு. ஏங்க இன்னைக்கு கோர்ட்டு லீவுன்னு சொல்லி அனுப்பிட்டா எப்படி இருக்குங்கிறாரு சோழன். ஜட்ஜு வந்து உட்கார்ந்துருக்காங்க, இதுக்கப்புறம் போய் கோர்ட்டு லீவுன்னு யாராவது சொல்லுவாங்களாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு நிலா கடுகடுக்க சோழன் அமைதியா நிக்கிறாரு. இப்போ அந்த கேஸ் கட்டை கொடுத்தவர் எழுந்து நின்னு, கேஸ் நம்பர் ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்னு சோழன் நிலா ப்ரொசீஜர் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார, நிலா முன்னாடி நடந்து வந்துகிட்டே சோழனை பார்க்க அவரும் பின்னாடியே வர்றாரு. நிலா ஒரு மாதிரி படபடப்பா சோழனை பாக்குறாங்க. இப்ப மட்டும் அவங்களுக்கு ஆதரவுக்கு சோழன் வேணும். ஜட்ஜு நிலா யாருன்னு கேட்க, நான் தாங்க மேடம் அப்படின்னு கையை தூக்குறாங்க. சோழன்னு கேட்க நான் தானே நெஞ்சில கை வைக்கிறாரு அவரு. டிவோர்ஸ் ஆன ஜட்ஜ் கேட்க ரெண்டு பேரும் அமைதியா நிக்கிறத பார்த்துட்டு என்னடா இதுங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா பாக்குறாங்க லாயர். ஃபியூ செகண்ட்ஸ்ல தன்னை சரி பண்ணிட்டு ஆமான்னு தலையாட்டுறாங்க நிலா. ஆமான்னு சொல்லுங்கிறாங்க லாயர். ஆமாங்க மேம்னு நிலா சொல்ல கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுதுன்னு கேக்குறாங்க. நிலா எச்சில் விழுங்கிட்டு ஃபோர் மந்த்ஸ் மேம்ங்கிறாங்க. ஜட்ஜுக்கே அதிர்ச்சி ஆயிடுது, அதுக்குள்ள டிவோர்ஸா அப்படிங்கிறவங்க லவ் மேரேஜான்னு கேக்குறாங்க. சோழன் ஆமாங்கிறாரு பட்டுன்னு. எதுக்கு இப்படிலாம் சொல்றீங்க, என்ன லவ் கிழிக்குது அப்படின்ற மாதிரி நிலா முறைக்கிறாங்க சோழனை. ஐயோ சாரிங்கிற மாதிரி பாக்குறாரு அவரு. டைவர்ஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு ஜட்ஜ் கேட்க நிலா திரு திருன்னு முழிக்க நிலாவை பார்த்துட்டு இருக்காரு சோழன். மியூச்சுவல் கன்சர்ன் மேம் அப்படின்னு லாயர் சொல்ல, அதான் பேப்பர்லயே இருக்கே, டிவோர்ஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு ஜட்ஜ் கேட்க கொஞ்ச நேரம் யோசிக்கிற நிலா பிடிக்கலங்க மேம்ங்கிறாங்க. ம் அப்படின்னு பெருமூச்சு விடுற ஜட்ஜு ஏதோ எழுத அவங்க டிவோர்ஸ்க்கு எழுதுற மாதிரி சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க நிலா. அவங்க அந்த பேப்பரை கீழே இருக்கவங்ககிட்ட கொடுத்து கவுன்சிலிங்க்கு கூட்டிட்டு போங்கன்றாங்க. அவர் அதை வாங்கி லாயர் கிட்ட கொடுக்க I do it மேம்னு வாங்கிக்கிறாங்க அவங்க. என்ன இது, ஏதோ கடையில காசு கொடுத்த உடனே கத்திரிக்காயை கொடுப்பாங்கன்ற மாதிரி இவங்க டிவோர்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைச்சா அப்படிங்கிற மாதிரி எரிச்சலா பார்த்துட்டு இருக்காங்க நிலா. ஏங்க என்னாச்சுங்கன்னு சோழன் கேக்குறாரு. அப்ப கீழே உட்கார்ந்து இருக்கிறவர் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு இருக்க, சார் வாங்க போலான்னு சுரேஷ் வந்து கூப்பிடுறாரு. கேஸ் நம்பர் ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க வேறவங்க வந்து நிக்கிறாங்க. சுரேஷ் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர்றாரு. வெளியே வந்த சோழன், சார் நாங்க கிளம்பலாமான்னு கேட்க, இருங்க சார் மேம் வந்து சொல்லுவாங்கன்றாரு சுரேஷ். லாயர் பக்கத்துல வர, மேம் அவ்வளவுதானேங்க மேம்ங்கிறாங்க நிலா. அவ்வளவுதான் அப்படின்னு அவங்களும் சொல்ல, கேஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாரு சோழன். கேஸ் எல்லாம் இன்னும் முடியல, கவுன்சிலிங் போக சொல்லி இருக்காங்க அப்படின்னு லாயர் சொல்ல, அப்படின்னா அப்படின்னு சோழன் புரியாம கேக்குறாரு. டிவோர்ஸ் கேட்டதும் ஜட்ஜு உடனே கண்ணை மூடிட்டு டிவோர்ஸ் கொடுத்துட மாட்டாங்க சார் அப்படின்னு லாயர் சொல்ல, ஆ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு சோழன். அன்னைக்கு நீங்க என்ன பார்க்க வந்தப்பவே ஜட்ஜ் கவுன்சிலிங் அனுப்புவாங்கன்னு சொன்னேன்ல, அதை தான் இப்ப சொல்லி இருக்காங்க. இப்ப நீங்க கவுன்சிலிங் போனீங்கன்னா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசுவாங்க, சேர்ந்து வாழ பிடிக்கலன்னு அவங்க கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு லாயர் அவங்களோட டியூட்டியை கரெக்டா பாக்குறாங்க. சோழன் சங்கடமா நிக்கிற நிலாவை பார்க்க, இதெல்லாம் அவசியமா அப்படின்ற மாதிரி அவங்க எரிச்சலா நின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபார்மாலிட்டி தான், கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகுதான் என்னால அடுத்து ப்ரொசீட் பண்ண முடியும், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிற லாயர் ரெண்டு பேரும் அப்படியே நின்னுட்டு இருக்க, take care of them go ஹெட்னு சொல்லிட்டு அவங்க உள்ளர போயிட, வாங்க போலாம் அப்படின்னு அவர் நடக்க ஆரம்பிக்க, வாங்கன்ற மாதிரி கண்ணாலேயே சோழனை கூப்பிட்டுட்டு நடக்கிறாங்க நிலா. அங்க ஒரு இடத்துல கூட்டிட்டு வந்து உட்காருங்கன்னு உட்கார வைக்கிறார் ரெண்டு பேரையும். உங்களுக்கு கண்டிப்பா டிவோர்ஸ் வேணும்னு ஸ்ட்ராங்கா சொல்லிடுங்க, ரீசன் சொல்றதும் சொல்லாம இருக்கிறதும் உங்க விருப்பம் தான் அப்படின்னு அவர் எப்படி இந்த கேஸை விட்டுடக்கூடாதுன்ற முடிவோட பேச ஓகேங்கிறாங்க நிலா. சோழன் நிலான்னு சத்தம் வர ரெண்டு பேரும் அந்த பக்கம் பாக்குறாங்க. உங்களை தான் கூப்பிடுறாங்க போங்கங்கிறாரு சுரேஷ். எழுந்திருக்கிற நிலா, நாங்க மட்டும் போனா போதுமாங்கிறாங்க. ஆமாங்க நீங்க மட்டும்தான் போகணும், வக்கீல்லாம் உள்ளர வர முடியாது அப்படின்னு சுரேஷ் சொல்ல, ஓகே வாங்க போலான்னு சோழனை கூப்பிடுறாங்க நிலா. சோழன் வேற வழி இல்லாம கூட போக எக்ஸ்கியூஸ் மீன்னு அந்த கவுன்சிலிங் கொடுக்கறவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க நிலா. அவங்க ரெண்டு பேரும் உட்காருங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. நிலா சோழன் தானே அப்படின்னு அந்த லேடி கேட்க, ஆமான்னு சோழன் தலையாட்டுறாரு. ஆமாங்க மேம்ங்கிறாங்க நிலா. கல்யாணம் ஆகி நாலு மாசம் தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன டைவர்ஸ் அப்படின்னு அந்த லேடி கேட்க நிலா சோழனை பாக்குறாங்க. சோழன் தவிப்பா அங்கேயே பார்த்துட்டு இருக்க, இல்லைங்க மேம், எங்களுக்கு கண்டிப்பா டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு லாயர் சொல்லி கொடுத்ததை அச்சரம் பிசகாம சொல்றாங்க நிலா. அது புரியுதுமா, டிவோர்ஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்னு அந்த லேடி கேட்க, அது எங்களுக்குள்ள பெருசா செட் ஆகல அப்படின்னு நிலா சொல்ல, அடி பாவிங்கிற மாதிரி பாக்குறாரு சோழன். நாலு மாசத்துல எப்படிமா செட் ஆகும்? கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஒன்னா இருந்தாதானே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். நாலே மாசத்துல செட் ஆகலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு வரலாமா? புதுசா ஒரு வேலைக்கு சேர்ந்தாலே நமக்கு செட் ஆகிறதுக்கு ஆறு மாசம் ஆகும். இது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, டைம் எடுக்க தானே செய்யுங்கிறாரு இன்னொருத்தர். லவ் மேரேஜ் தானே அப்படின்னு அந்த லேடி கேட்க, இப்பவும் சோழன் ஆமான்னு தலையாட்ட நிலா எரிச்சலா பாக்குறாங்க சோழனை. உங்க சொந்த ஊர் எதுமா அப்படின்னு அந்த லேடி கேட்க, திருவண்ணாமலைங்கிறாங்க நிலா. நீங்க என்ன சோழனை பார்த்து கேட்க, நான் சென்னை தாங்க மேம்ங்கிறாரு அவரு. லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு எதுக்கு நாலு மாசத்துல டிவோர்ஸ் கேட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த லேடி கவுன்சிலர் கேட்க, இல்லைங்க மேம், எங்களுக்குள்ள எதுவும் செட் ஆகல, சேர்ந்து தான் நாங்க இந்த டிவோர்ஸ் பண்ற முடிவை எடுத்தோங்கிறாங்க நிலா. சேர்ந்து டிவோர்ஸ் பண்ற முடிவை எடுத்த நீங்க சேர்ந்து வாழ்றதுக்கு முடிவெடுக்கலாமே அப்படின்னு அவர் கேட்க, ஆ முடிவெடுக்கலாங்கிறாரு சோழன். நிலா சோழனை முறைச்சிட்டு இருக்க, சரி பிரியறதுக்கு என்ன காரணம்னு அந்த லேடி கேக்குறாங்க. எங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் எதுவும் காமனா இல்லைங்க மேம்ங்கிறாங்க நிலா. இப்படி சொன்னா எப்படிமா அப்படின்னு அந்த லேடி கேட்க, அதுதாங்க மேம் ரீசனே அப்படின்னு நிலா சொல்ல, அந்த கவுன்சிலிங் கொடுக்குறவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. தம்பி நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க, நான் அவங்க கிட்ட பேசிட்டு உங்களை கூப்பிடுறேன்னு அந்த லேடி சொல்ல, தலைக்கு மேல போயாச்சு, இனி ஜான் என்ன முழம் என்னன்னு நினைக்கிற சோழன் சரின்னு தலையாட்டிட்டு எழுந்திருக்கிறாரு. அவரு வெளியே வந்து சுரேஷ் பக்கத்துல உட்கார, அந்த லேடி நிலாவை பார்த்து இப்ப சொல்லுமா என்ன காரணம்னு கேக்குறாங்க. மேம் எங்களுக்குள்ள செட் ஆகலங்க மேம், கேரக்டர்ல அவரு வேற மாதிரி இருக்காரு, நான் வேற மாதிரி இருக்கேன், டிவோர்ஸ் கிடைச்சா போதும்னு இருக்குங்கிறாங்க நிலா. நீங்க ஒர்க் பண்றீங்களாமான்னு இன்னொருத்தர் கேட்க, ஆமாங்க சார், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஆர்கிடெக்டா இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ ஓகே, உங்க ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாரு அவரு. அவரு டிராவல்ஸ்ல டிரைவரா இருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, ஓ இதுதான் காரணமா இருக்குமோ அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. லவ் பண்ணும்போது ஸ்டேட்டஸ் எல்லாம் தெரியறது இல்ல, கல்யாணம் ஆன உடனே ஸ்டேட்டஸ் பிரச்சனை வந்துருதுன்னு அவர் சொல்ல, ஸ்டேட்டஸ் எல்லாம் காரணமே இல்லைங்க சார், எங்களுக்கு செட் ஆகல அவ்வளவுதான் அப்படின்னு அதே பாயிண்ட்ல நிக்கிறாங்க நிலா. சரிங்கம்மா நீங்க போயிட்டு அவரை வர சொல்லுங்கிறாங்க அந்த லேடி. ஆ அப்படின்னு நிலா எழுந்து போய் சோழனை அனுப்ப போறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த லேடி இன்னொருத்தர்கிட்ட கேட்க, இப்படிதான் இருக்காங்க இந்த காலத்து பசங்கன்னு எரிச்சலா சொல்றாரு அவரு. வெளியே வந்த நிலா சோழன் உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்ல, ம் அப்படின்னு எழுந்து போறாரு சோழன். உள்ளர வந்த சோழனை உட்காருங்கன்னு சொல்ல அவரு உட்கார்றாரு. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க, நான் ஒரு டிராவல்ஸ்ல டிரைவரா இருக்கேங்க மேம் அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க டிரைவரா இருக்கதான் அவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு அந்த லேடி கேட்க, இல்லைங்க மேடம் அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சோழன் சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்போ என்னதாங்க சார் உங்களுக்குள்ள இஷ்யூ, ஏன் டிவோர்ஸ் கேக்குறீங்க? அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணா தெரியுது, உங்களை பார்த்தாலும் நல்ல பையனா தெரியுறீங்க, லவ் பண்ணி வேற கல்யாணம் பண்ணிருக்கீங்க, சேர்ந்து வாழலாமே அப்படின்னு ரொம்ப பரிவா கேக்குறாங்க அந்த லேடி. சோழன் அமைதியா உட்கார்ந்துருக்க, சொல்லுங்க தம்பி, சேர்ந்து வாழ ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு அவங்க கேட்க, மேடம் எனக்கு அவங்க கூட சேர்ந்து வாழ விருப்பம் தான், ஆனா அவங்களுக்கு தான் என் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்ல அப்படின்னு சோழன் சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு டிவோர்ஸ் பண்ண விருப்பம் இல்லையான்னு அந்த லேடி கேட்க, ஆமாங்க மேடம், எனக்கு டிவோர்ஸ் பண்ண விருப்பம் இல்லைங்கிறாரு சோழன். நிலா தான் டிவோர்ஸ் வேணும்னு கேக்குறா அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க இதை பத்தி அவங்க கிட்ட பேசி பார்க்கலாமேன்னு கேக்குறாரு இன்னொருத்தர். இல்லைங்க சார், இது வரைக்கும் நிலா என்ன கேட்டாலும் நான் கொடுத்துருக்கேன், இப்போ டிவோர்ஸ் கேக்குறா, என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க சார் அப்படின்னு சோழன் ரொம்ப வருத்தமா சொல்ல, என்ன தம்பி ஏதோ பொம்மையை கேட்டு தூக்கி கொடுக்குற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க, இல்லைங்க மேடம், நான் அவங்க கிட்ட இதெல்லாம் வேணாம்னு சொல்லி பார்த்தேன், ஆனா அவங்க டிவோர்ஸ் வாங்கியே ஆகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ம் நீங்க போய் அவங்கள கூட்டிட்டு வாங்கன்றாங்க அந்த லேடி. சோழன் ரொம்ப தளர்வா நடந்து போய் ஏங்க உள்ளர கூப்பிடுறாங்கன்றாங்க நிலா கிட்ட. ஆ அப்படின்னு குடுகுடுன்னு பைய தூக்கிட்டு வர்றாங்க நிலா. வாமா உட்காருமா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, நிலா உட்கார பக்கத்துல சோழன் உட்கார்றாரு. இங்க பாருமா, கல்யாணங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி நாலு மாசத்துல டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு கொஞ்சமா சந்தோஷப்படுறாரு சோழன். நீங்க சேர்ந்து வாழ்றத பத்தி யோசிங்க, இப்போ ஒரு வேகத்துல டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவு எடுக்கலாம், ஏன் டிவோர்ஸை கூட வாங்கிடலாம், ஆனா அதுக்கப்புறமா நிதானமா யோசிக்கும் போது நாம கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமோன்னு தோணும், இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நாங்க நிறைய பார்த்திருக்கோம் அப்படின்னு அந்த லேடி சொல்லிக்கிட்டே போக, ஐயோ இவங்க லேசுல விடமாட்டாங்க போல இருக்கேன்னு நிலா தவிப்பா பாக்குறாங்க. டிவோர்ஸ் பண்ணின உடனேயே வாழ்க்கை நார்மல் ஆகிடும்னு நினைக்காதீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். வேலை பார்க்குற ஆபீஸ்ல கூட டிவோர்ஸுங்கிற பேரோட தான் இருக்கணும் தம்பி, அதே தான் தம்பி உங்களுக்கும் சொல்றேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சோழன் நிலாவை பார்க்க நிலாவும் சோழனை பாக்குறாங்க. உங்க ரெண்டு பேருக்குமே சின்ன வயசு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கீங்க, கல்யாணம் ஆகி ஆறு மாசம் கூட ஆகல, இந்த டிவோர்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு சேர்ந்து வாழ்ந்துதான் பாருங்களேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சோழன் சந்தோஷமா பாக்குறாரு. நிலா சுறுசுறுன்னு முகத்தை வச்சுட்டு, இல்லைங்க மேம் எங்களுக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்ல, எனக்கு புரியுதுமா, ஆனா கொஞ்ச நாளைக்கு சேர்ந்து வாழ ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, வேண்டா வெறுப்பா பாத்துட்டு இருக்காங்க நிலா. அப்பவும் செட் ஆகலைன்னா கோர்ட்டுக்கு வாங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, இல்ல மேம் நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, அட்டம் பிடிக்கிறாளே அப்படின்னு சங்கடமா பார்த்துட்டு இருக்காரு சோழன். எவ்வளவு நாள் ஆனாலும் என் முடிவு மாற போறதில்ல அப்படின்னு நிலா பிடிவாதமா சொல்ல, இல்லம்மா நான் எதுக்காக சொல்றேன் நான் அந்த லேடி சொல்ல, ப்ளீஸ் மேம் சேர்ந்து வாழ்ற ஆப்ஷனை நாங்க யோசிச்சிருந்தா இங்க வந்திருக்கவே மாட்டோம், உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்னு நிலா சொல்ல, கவுன்சிலிங் கொடுக்குற ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க, சோழன் தவிப்பா அவங்கள பாத்துக்கிட்டு இருக்க, இவங்க நம்மளுக்கு தடையா வந்துடக்கூடாதுன்னு நிலாவும் அவங்கள தான் பார்த்துட்டு இருக்காங்க. மண்டே ப்ரோமோவில் நிலாவும் சோழனும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துருக்காங்க. கவுன்சிலிங்ல அவங்க அவ்வளோ கன்வின்ஸ் பண்றாங்கன்னு நிலா சோழன் கிட்ட சொல்ல, ஆமாங்க ஒரு கட்டத்துல எனக்கே எப்படி ஆயிடுச்சுன்னா ரெண்டு பெரியவங்க உட்கார்ந்து இவ்வளவு சொல்றாங்களே, பெரியவங்க சொல்றதை கேட்டு சேர்ந்து வாழலான்னு கூட தோணிருச்சிங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு பிட்ட போட்டு பாக்குறாரு சோழன். பேசாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவோமா அப்படின்னு சோழன் கேட்க நிலா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.